கிட்டத்தட்ட 2.5 அடியில அழகாவும் பிரம்மாண்டமாவும் இன்னைக்கு நம்ம கட்டியிருக்க இந்த மாலை தாங்க 2.5 அடி வெட்டிவேர் மாலை. நம்ம கஸ்டமர் ஆசைப்பட்ட மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வெட்டிவேர் மட்டுமே வச்சு யூஸ் பண்ணி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். எந்த விதமான கலர்ஸும் யூஸ் பண்ணாம எப்பவுமே நம்ம யூஸ் பண்ற கலர்ஸ் வந்துட்டு உள்ளன் த்ரெட் யூஸ் பண்ணுவோம், கூடவே கோல்டன் ஜெரி யூஸ் பண்ணுவோம். நம்ம கஸ்டமர் வந்துட்டு எங்களுக்கு உள்ளன் த்ரெட் கலர் வேண்டாம், கம்ப்ளீட்டா எங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வெட்டிவேர்லயே கட்டி கொடுங்கன்னு கேட்டாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அவங்க ஆசைப்பட்ட சைஸ்ல இன்னைக்கு நம்ம கட்டியிருக்க இந்த மாலை வந்துட்டு 2.5 அடியில ஃபுல் அண்ட் ஃபுல் வெட்டிவேர் வச்சு மட்டுமே கட்டி கொடுத்துருக்கோம். கூடவே இந்த மாதிரியான பீட் ஒர்க்லயுமே வெட்டிவேர் வச்சு ரெடி பண்ணிருக்கோங்க. இந்த பூமாலை டைப்ல இருக்கக்கூடிய வெட்டிவேர் மாலை தான் இந்த வெட்டிவேர் மாலை. பூமாலை டைப் அப்படின்ற போது உங்களுக்கு இந்த மாதிரி வி ஷேப்ல வந்துடும். ஆண்டாள் மாலை டைப் அப்படின்ற போது உங்களுக்கு இந்த மாதிரி 2 சிங்கிள் பீசஸ் வந்துடும். உங்கள யாருக்காவது இந்த மாதிரியான வெட்டிவேர் மாலைகள் வேணும், அதுவும் இந்த மாதிரி நீங்க ஆசைப்படுற மாதிரியான சைஸ்ல நீங்க எதிர்பார்க்கிற மாதிரியான கலர் காம்பினேஷன் எல்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறந்துடாம ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்ம கிட்ட வெட்டிவேர் மாலைகள் வாங்குற கஸ்டமர்ஸ்க்கு திட்டத்தட்ட 4 வகையான பொருட்கள் காம்ப்ளிமெண்டரி கிஃப்டாக கொடுக்கும். காம்ப்ளிமெண்டரி கிஃப்ட் நம்பர் 1 வந்துட்டு பழனி ஆண்டவரோட விபூதி பிரசாதம். காம்ப்ளிமெண்டரி கிஃப்ட் நம்பர் 2 வந்துட்டு பூஜா சந்தனம். காம்ப்ளிமெண்டரி கிஃப்ட் நம்பர் 3 வந்துட்டு பூஜா பன்னீர் பாட்டில். காம்ப்ளிமெண்டரி கிஃப்ட் நம்பர் 4 வந்துட்டு தீர்த்த பொடிங்க. திட்டத்தட்ட 4 வகையான பொருட்கள் காம்ப்ளிமெண்டரி கிஃப்டோட நீங்க ஆசைப்பட்ட சைஸ்லயும் நீங்க எதிர்பார்த்த கலர் காம்பினேஷன்லயும் நீங்க ஆசைப்படுற மாதிரியான வெட்டிவேர் மாலைகளை உங்களுக்காக நாங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோங்க. சித்தர்கள் வாழும் தெய்வீக பழனியிலிருந்து உங்களுக்கு உங்க கிருத்திகா. நன்றி, வணக்கம்.